Hi, I am Swastik from SRT Study Circle Group. போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கான யூடியூப் சேனல் இது. தமிழில் TNPSC Group 4 Group 2 தேர்வர்களுக்கான கட்டாய தமிழ், பொது தமிழ் அதான் பார்த்துட்டு இருக்கிறோம். இது 28வது வீடியோ. நம்ம சேனலில் பிளேலிஸ்ட் போனீங்கன்னாவே உங்களுக்கு 28 வீடியோ இருக்கும், நீங்கள் லைனாக பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம இலக்கியமில் திருக்குறள் தொடர்பான செய்திகள், மேற்கோள்கள், தொடரை நிரப்புதல் 25 அதிகாரம் மட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம இன்றைக்கி கல்வி அதான் பார்க்க போகிறோம். கல்வி அப்படின்ற அதிகாரம் பார்க்கலாம். திருக்குறள் கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. ஸோ இந்த திருக்குறள் கொடுத்துட்டு ஏதாவது ஒரு வார்த்தை கொடுக்காம விட்டுருவாங்க, அதை நம்ம நிரப்பணும், அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க, அது பார்த்துக்கோங்க. நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். ஸோ இந்த திருக்குறளுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லி கூட கேட்பாங்க, அது நீங்கள் பார்த்துக்கோங்க. நூல்களை குற்றமற கற்றல் வேண்டும், கற்றபடி நடத்தல் வேண்டும். கசடு அப்படின்னா குற்றம், சொல்லுக்கு பொருள் அந்த மாதிரி ஏதாவது பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துட்டு கேட்பாங்க. கசடு அப்படின்னா குற்றம், நிற்கன்னா கற்றவாறு நடக்க. இந்த திருக்குறளில் நிற்க அப்படின்னா கற்றவாறு நடக்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இரண்டாவது திருக்குறள், எண் என்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் உயிர்க்கு. ஸோ எண்ணும் எழுத்தும் இவ்விரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எண் அப்படின்னா எண்கள், கணக்கு. எழுத்து அப்படின்னா இலக்கண இலக்கியங்கள், வரி வடிவம். ஸோ ஏதாவது ஒரு லைன், எண் என்ப யானை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண் என்ப வாழும் டேஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. உயிர்க்கு. எவை இரண்டும் மனிதர்களுக்கு இரு கண்கள் என திருவள்ளுவர் கூறுகிறார் அப்படி கேட்பாங்க. எண்ணும் எழுத்தும். மூன்றாவது குறள், கண் உடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு புண் உடையர் கல்லாதவர். ஸோ கல்வி கற்றவர் கண் உடையவர், கல்லாதவர் முகத்தில் இரண்டு புண்ணுடையவர் ஆவார். ஸோ யாருடைய முகத்தில் இருப்பது இரண்டு புண்கள் அப்படின்னு திருவள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. கல்லாதவர் முகத்தில் இருப்பது. ஸோ கல்வி கற்றவர் கண் உடையவர். நான்காவது குறள், ஓப்பத் தலை கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். அறிவில் சிறந்த புலவர்களுடன் பேசி பழகும்போது மகிழ்ச்சியாக இருப்பதும், அவர்களை விட்டு பிரியும் போது இனி இவரை எப்பொழுது காண்போம் என எண்ணி பிரிவதும் புலவரின் இயல்பாகும். ஓப்ப அப்படின்னா மகிழ, தலைக்கூடி ஒன்று சேர்ந்து. ஸோ புலவர்களுடைய இயல்பு என்ன அந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க. ஐந்தாவது குறள், உடையார் முன் இல்லார் போல் ஏக்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். செல்வம் உடையவர் முன் ஏழை கவலைப்பட்டு இறந்து நிற்பது போல கற்றவர் முன் பணிந்து கற்பவரே உயர்ந்தவர். ஸோ கற்றவர் முன்னாடி பணிந்து கற்பவரே உயர்ந்தவர் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் கூறுகிறார். பணிந்து கல்லாதவர் தாழ்ந்தவர். உடையார் அப்படின்னா செல்வர், இல்லார்னா ஏழை, ஏக்கற்று அப்படின்னா கவலைப்பட்டு, கடையர் அப்படின்னா தாழ்ந்தவர். ஆறாவது குறள், தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. மணற்பாங்கான இடத்தில் தோண்ட தோண்ட நீர் சுரக்கும், அதுபோல மக்கள் நூல்களை கற்க கற்க அவர்தம் அறிவு வளரும். ஸோ எப்பொழுது அறிவு வளரும் என திருவள்ளுவர் கூறுகிறார் அப்படின்னா மக்கள் நூல்களை கற்க கற்க. ஸோ தொட்டனைத்து அப்படின்னா தோண்டும் அளவு, மாந்தர்னா மக்கள். ஏழாவது குறள், யாதானும் நாடாமால் ஊராமால் இன்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. கற்றவனுக்கு எந்த நாடும் தன் நாடாகும், எந்த ஊரும் தன் ஊராகும். இதனை அறிந்தும் சிலர் சாகும் வரை கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் கேட்குறாரு.
சாந்துணையும் அப்படின்னா சாகும் வரையிலும். எட்டாவது குறள், ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவர்க்கு எழுமையும் ஏமாப்பு உடைத்து. ஒரு பிறப்பில் தான் கற்றுக்கொள்ளும் நல்லறிவு இனி எழும் பிறவிகளுக்கும் பாதுகாப்பை தரும் அப்படின்னு சொல்றாரு. ஏமாப்புன்னா பாதுகாப்பு. ஒன்பதாவது குறள், தாம் இன்புறுவது உலகு இன்புறக் கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். தாங்கள் இன்பம் அடையும் கல்வியால் உலகம் இன்பம் அடைவதனைக் கண்டு கற்றவர் மென்மேலும் கற்க விரும்புவர். காமுறுவர் அப்படின்னா விரும்புவர். பத்தாவது குறள், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவர்க்கு மாடல்ல மற்ற எவை. ஒருவனுக்கு அழியாத சிறந்த செல்வம் கல்வியாகும். கல்வி தவிர மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் ஆக மாட்டா. ஸோ அழியாத சிறந்த செல்வமாக திருவள்ளுவர் எதை குறிப்பிடுகிறார் அப்படின்னாக்க கல்வி. விழுச்செல்வம் அப்படின்னா சிறந்த செல்வம், மாடு அப்படின்னா செல்வம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அடிக்கடி கேட்கக்கூடியது பொருள். மாடு அப்படின்னா செல்வம், ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் போட்டு விடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க TNPSC Group 4, Group 2, talent exam, TRB Tamil எழுதுறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.